சம்பள முரண்பாட்டிற்கு தீர்வாக வழங்கப்பட்ட சம்பள அதிகரிப்பின் எஞ்சிய 2/3 பகுதியை வழங்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து சுகைன விடுமுறையை பதிவு செய்த ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று கொழும்பில் கூடியது. இந்த எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளதாக கோட்டை ரயில் நிலையம் அருகே கூடிய ஆசிரியருக்கு போலீசார் அறிவித்தனர்.
91 වගන්ති යටතේ සිදු කරනු ලබන අණ කිරීමයි.
ரயில் நிலையம் அருகே எதிர்ப்பில் ஈடுபட்டவர்கள் தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு கோரி நிதி அமைச்சை நோக்கி பேரணியை முன்னெடுக்க முயன்றனர்.
පරිදි වහාම විසිර යාම නුඹලාගේ කාර්යයක් වන බවද, මෙසේ අණ කිරීම පරිදි කටයුතු නොකරන්නේ නම් අපරාධ නඩු විධාන සංග්‍රහයේ.
போலீசார் மற்றும் பாதுகாப்பு தரப்பினரின் தடைகளை பொருட்படுத்தாது நிதி அமைச்சை நோக்கி பயணிக்க முயன்ற ஆசிரியர் அதிபர் கூட்டமைப்பின் 10 பிரதிநிதிகளுக்கு நிதி அமைச்சுடன் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. கலந்துரையாடலுக்கு வருகை தந்த அதிகாரி தொடர்பில் திருப்தி அடையாது அதிபர் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் பேரணியை தொடர முயற்சித்ததுடன் அதனை தடுப்பதற்கு லோட்டஸ் வீதியில் போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.